أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள் என நமது எல்லா மக்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ரமலானுடைய மாதத்தை ஆரம்பித்து சென்று கொண்டு இருக்கிறது. அல்லாஹுக்கு எல்லா புகழும். நம்ம நிறைய மக்கள் பலகீனத்தோடு நோய் நொடிகளோடு இருக்கிறார்கள். எல்லாருடைய கவலைகளையும் அல்லாஹ் முழுமையாக லேசாக்கி ஆரோக்கியத்தோடு இந்த ரமலானை கழித்து என்றென்றைக்கும் இறைவனுடைய முழு ரஹ்மத்தை அருளை பெறுகிற மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அன்பிற்கினியவர்களே, நம்முடைய இந்த தொடர் நிகழ்ச்சியில் அல்ஹம்துலில்லாஹ் ரமலான் முழுவது வரையிலும் இந்த நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வரும். எனவே தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கண்டு முடிக்கும்போது, கேட்டு முடிக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மார்க்கத்தினுடைய ஒரு சில நாலேஜ், சில விஷயங்கள் உங்களுடைய மனசில் போய் அல்லாஹ்வுடைய கிருபையினால பதியும். எனவே நான் சாப்பிடுவோம், இருந்தாலும் அப்படியே லைட்டாக சாப்பாடை கொஞ்சம் ஓரமாக வைத்து விட்டு சாப்பாடு ஒரு வாயில் இருக்கட்டும், காது இந்த நிகழ்ச்சியின் மீது இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், அண்ணலாரின் முன்னறிவிப்புகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பை நாம் மையக்கருவாக எடுத்துக்கொண்டு இந்த இஸ்லாமிய மார்க்கம் இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மார்க்கம். இந்த இஸ்லாம் மார்க்கத்தை மக்களுக்கு போதிக்க வந்த நபிமார்கள் அவங்க சொந்த கருத்தை அவங்க மக்கள்கிட்ட சொல்லிடல, இறைவனுடைய வாக்கை இறைவனுடைய கருத்தை கேட்டு தான் மக்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு உணர்த்துவதற்காக இந்த ஒரு தலைப்பை நம்ம தேர்வு செஞ்சிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அதில் அல்லாஹுடைய ரசூல் நம்முடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய முன்னறிவிப்புகள். சுபஹானல்லாஹ். ஏங்க இன்னைக்கு நான் ஒன்று சொல்லுவேன், நாளைக்கு நடக்கும்னு ஒன்று சொல்லுவேன், அது நடந்துருச்சுன்னு வைங்களேன், அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அது. ஆனால் அந்த அறிவு இறைவன் உலகத்தில் யாருக்கும் கொடுக்கல. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை நடக்கிறத சொன்னாங்க, அதாவது முன்னறிவிப்புகள் சில சொன்னாங்கன்னா அது இறைவன் அறிவித்து கொடுத்தது தான். ஏன்னா இறைவன் திருக்குர்ஆனை சொல்லி காட்டும் போது ஒருத்தர் எங்கே மரணிப்பார், நாளைக்கு என்ன நடக்கும், எப்போ மழை பெய்யும், கியாமத்து நாள் எப்பொழுது வரும், ஒரு தா என்ன கருவை சுமந்து கொண்டு இருக்கிறார், இந்த விஷயங்கள் எல்லாம் இறைவனை தவிர்த்து வேற யாருக்கும் தெரியாது. அப்போ இந்த முன்னறிவிப்புகள் எல்லாம் பெருமானார் சொன்னாங்கன்னு சொன்னா இறைவன் காமிச்சு கொடுத்துருக்கான், இதெல்லாம் நடக்கும் நீங்க சொல்லுங்க. இந்த இறைவனுடைய அறிவை வைத்துத்தான், இறைவனுடைய கட்டளையின் அடிப்படையில் தான் இந்த முன்னறிவிப்புகள் எல்லாம் சொன்னாங்க. சரி சொல்லிட்டாங்க, இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டாங்க, அது நடக்காம போயிட்டா அல்லாஹு அக்பர். ரசூல்லா ஒரு முன்னறிவிப்பு சொல்லியிருக்காங்க, இந்த நேரத்தில் இது நடக்கும் அல்ல இந்த சமாச்சாரம் நடக்கும்னு சொல்லிட்டாங்க. அது நடக்காம போய்விட்டால் எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். ரசூல்லா சொன்னது உண்மை இல்லைங்க, பொய்யாயிரும், இந்த மார்க்கத்தின் மீதே ஒரு பெரிய இழுக்கா போயிருமா இல்லையா? ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிய அனைத்து விஷயங்களும் நடந்தது, இனியும் நடக்கும் என்பதை இந்த தொடரின் மூலமாக நாம் ஆழமாக விளங்கிக் கொள்ள முடியும். இதில் ஆரம்ப கட்டமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது, அப்போ நாளைக்கு நடக்கிறது சில பேருக்கு தெரியுமானா கண்டிப்பாக தெரியாது. இறைவனுடைய அருள் பெற்றதனால் நபி அல்லாஹ் ரசூலுக்கு மட்டும் என்ன செஞ்சிருக்காங்க, சில விஷயங்களை அல்லாஹ் இப்படி நடக்குன்றதை அல்லாஹ் அறிவிச்சு, அதுவும் எப்போ இந்த நேரத்தில் இந்த நொடி இதெல்லாம் அல்லாஹ் அறிவிச்சு கொடுக்கல, இதெல்லாம் நடக்கும்னு அல்லாஹ் சொன்ன விஷயத்துல அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ரெண்டாவது, இது உண்மையிலேயே இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட மார்க்கம் தான் அப்படிங்கிற பாயிண்ட் நம்மால் விளங்கி கொள்ள முடியும். ரெண்டாவது, இந்த குரான், இந்த குரானுக்காகத்தான் நம்ம நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த குரான் என்பது உண்மையிலேயே இறைவனுடைய வாக்கு தான் அப்படிங்கிற இந்த மூன்று விஷயங்கள் இந்த தொடரின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ். சரி, நம்ம நேரடி தலைப்புக்குள்ள போயிடும். ஏன்னா டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கு. தலைப்புக்குள்ள நம்ம செஞ்சு விடலாம், சென்றலாம். அதாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் நிறைய முன்னறிவிப்புகளை சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எல்லாத்தையும் இங்கே சொல்ல முடியலனாலும் கூட முக்கியமான சில அறிவிப்புகளை நாம் இங்கே சொல்ல போகிறோம். நம்பர் ஒன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த முதலாவது முன்னறிவிப்பு என்னன்னு சொன்னால், அதாவது முதலாவதுங்க நம்ம சொல்றதுல முதலாவது, சரிங்களா? அது என்னன்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய லைஃப்லேயே இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கும் போதே இது சொல்லியிருப்பாங்க, இது நடக்கும்னு சொல்லியிருப்பாங்க, நடந்து முடிஞ்சிருக்கும். இன்னும் சில அடையாளங்கள் நடக்கும்னு சொன்னாங்க ஃபியூச்சர்ல, அது நம்முடைய லைஃப்ல இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு மேலே என்ன செய்வாங்க, அவங்க சொன்னது நடந்து முடியும். ஆகவே எது எப்படி இருந்தாலும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த முன்னறிவிப்பு அனைத்துமே நடந்து முடியாமல் இந்த உலகம் நிச்சயமாக அழியாது. இது இறைவனுடைய வாக்காக கூற்றாக இருக்கிறது நண்பர்களே. அப்படி முதல்ல ரசூலுல்லாஹுடைய லைஃப்ல நடந்து முடிந்த சில முன்னறிவிப்புகளை நம்ம பார்க்க போறோம். அதுல முதல்ல பாருங்களேன், முதல் விஷயம் என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் சொல்லி தருகிறான், மனிதர்களால் நீங்கள் கொல்லப்பட்டு இறந்து போக மாட்டீர்கள். என்னது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களால் என்ன பண்ண மாட்டாங்க, அடித்து கொல்லப்பட மாட்டாங்க. மனிதர்களால் அவர்கள் இறப்பு வராது, இயற்கையான மரணம்தான் பெருமானாருக்கு வரும் அப்படிங்கிற ஒரு முன்னறிவிப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது எப்படி சொன்னாங்க? இது சாத்தியமான ஒரு விஷயமா? ஏன்னா இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஆரம்ப காலகட்டம், எப்படியாவது இந்த இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், அதை தாண்டி இந்த இஸ்லாத்தை வேகமாக வளர்த்தி கொண்டிருக்கிற இந்த முஹம்மதை வெட்டி வீழ்த்த வேண்டும். இதற்கு எவ்வளவு திட்டங்கள் தீட்டினாங்க. நம்மளே ஹதீஸ்களை படிக்கிறோமா இல்லையாங்க, வரலாறை தெரிஞ்சுக்கிறோமா இல்லையா? ரசூல்லாவை கொல்றது தான் குறைஷிகளுக்கு பெரிய ஒரு திட்டமாக, பெரிய ஒரு தலைவலியாக இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். அந்த அளவிற்கு அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப கட்டத்தில் சில தோழர்களோட தான் என்ன பண்ணுவாங்களாம், வெளில வருவாங்க போவாங்க, இப்படியான ஒரு நிலை இருந்த இருந்த காலகட்டம். ஆனால் அந்த நேரத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருக்குரானுடைய ஒரு வசனத்தை இறக்கி தந்தான். ஐந்தாவது அத்தியாயம் அறுபத்தி ஏழாவது வசனம். யா ஐயுஹர் ரசூல், ஓ ரசூலே, பல்லிக் மா உன்சில இலைக மிர் ரப்பிக, உங்கள் ரப்பிடமிருந்து உங்களுக்கு அல்லாஹ் இறக்கியதை நீங்கள் எடுத்து வைத்து விடுங்கள் நபியே. வ இல்லம் தஃஅல், அப்படி நீங்கள் இறைவனுடைய அந்த தாவாவை பணியை நீங்கள் எடுத்து வைக்கவில்லை என்றால், செய்யவில்லை என்று சொன்னால், ஃபமா பல்லக்த ரிசாலத்தஹு, இறைவனுடைய தூதுச்சை நீங்க முழுமையாக்கவில்லை, எடுத்து வைக்கவில்லை என்று அர்த்தமாகிவிடும். வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், இந்த வார்த்தை நமக்கு முக்கியம். இங்கே என்ன அல்லாஹ் சொல்றான், நபியே நாம உங்களுக்கு சொன்ன எத்தி வைத்த பின்ன மக்கள் நீங்க சொல்லிடுங்க, அதை செய்யலைன்னா நீங்க நபியாக அதை எடுத்து வைத்த நபராக இருக்க முடியாது.
இதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், மக்களிடமிருந்து இறைவன் உங்களை பாதுகாப்பான். இன்னல்லாஹ லா யஹ்தில் கௌமல் காஃபிரீன், நிச்சயமாக காஃபிர்கள் காஃபிர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். அப்போ இந்த வசனத்துல அஞ்சுல அறுபத்தி ஏழாவது வசனம் என்ன சொல்லுது? வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், மக்களிடமிருந்து இறைவன் காப்பாற்றுவான்னு சொன்னா என்ன அர்த்தம்? மக்கள் வந்து உங்களை கொலை செய்வதிலிருந்து இறைவன் உங்களை பாதுகாப்பான். மக்கள் யார் என்ன பண்ணிட முடியாது, உங்களை கொன்று விட முடியாது. இயற்கையான மரணம் தான் உங்களுக்கு வரும் என்று இறைவன் இங்கு ஒரு முன்னறிவிப்பை சொல்லி கொடுக்குறான். அப்போ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை மொத்தத்தை நீங்க படித்து பார்க்கும்போது சுபஹானல்லாஹ், போர்க்களங்களை எவ்வளவு கலந்துருக்கிறாங்க. உஹதுடைய போர்க்களத்துல அல்லாஹ்வோட ரசூல் மௌத்தா போயிட்டாங்கன்ற சர்ச்சையே வந்துருச்சு. அவங்க மௌத்தா போயிட்டு எதிரிகளால் குத்துப்பட்டாங்க, கொ- கொல்லப்பட்டாங்க. அப்போ அல்லாஹ் என்ன குர்ஆன்ல சொல்றான்? எதிரிகளால் நீங்க கொல்லப்பட மாட்டீங்கன்னு சொல்றானே, ஆனா ரசூல் கொல்லப்பட்டுட்டாங்களே, அப்ப குர்ஆன் உண்மை இல்லையோங்கிற ஒரு நிலை உண்டாயிருமா இல்லையாங்க? யதார்த்தம் தானே, மனுஷன் சிந்திப்பான் தானே. ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நெடுகிலும் பார்க்கலாம், நிறைய போர்ல கலந்துருக்கிறாங்க, நிறைய எதிரிகளை அவங்க நேர் நேர் சந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்களித்ததை போல, முன்னறிவித்ததை போல யாராலையும் பெருமானார் கொல்லப்படவில்லை. சில ஹதீஸ்கள் அமைக்க நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹிர ஃபலம்மா கதிமல் மதீனா, அதாவது அல்லாஹ் ரசூல் எப்பவுமே விழித்திருப்பார்கள், ரொம்ப அவங்க உஷாரா இருப்பாங்க. ஃபலம்மா கதிமல் மதீனா, மதீனா வந்தபோது கால லைத ரஜுலன் மின் அஸ்ஹாபி ஸாலிஹன் யஹ்ருசுனி அல்-லைலா, ரசூல்லா கூட சில சஹாபாக்கள் பாதுகாப்பில் இரவுல ஃபுல்லா இருந்து கொண்டே இருப்பார்கள். இதா சமிஅனா சௌத சிலாஹின், வாள்களுடைய சத்தங்கள் கேட்டால் கால மன், யாருன்னு கேட்பாங்க. கால ஆனா சஅத் இப்னு அபி வக்காஸ், நான் சஅத் இப்னு வக்காஸ் நான் சஹாபி சொல்லுவாங்க, ஜிஅ்து லி அஹ்ருசக, யார் ரசூல் நான் உங்களை பாதுகாக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். ஃபனாமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது மதீனாவுக்கு வந்து ம- மக்கா டைம்லேயே ரசூல்லா விழிப்பா இருப்பாங்க, கூட ஆட்கள் வருவாங்க போவாங்க, ஏன்னா கொலை வே- இந்த தாக்குதல் இருக்குங்கிறதுக்காக. மதீனா வந்ததுக்கு அப்புறம் கூட இந்த நிலையை தொடர்ந்துச்சான். ரசூல்லா கூட ஆட்கள் இருப்பாங்க, வாள் ஏந்தி கொண்டு சஹாபாக்கள் அப்படி பாதுகாப்புல இருப்பாங்க. அந்த டைம்ல ஒரு சஹாபியுடைய வாள் சத்தம் கேட்கும்போது ரசூல்லா யார் இருப்பான்னு கேட்குறாங்க. அப்போ யாரு? நான் சஅத் இப்னு அபி வக்காசுங்கிறாங்க. அப்படியா அப்படின்ற ஆஹத்த ரசூல்லா ஒரு பாதுகாப்பு ஆள் இருக்கிறாங்கனால தூங்குனாங்க. அப்ப இந்த வசனத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்? நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு பாதுகாப்பு தேவை கிடையாது, அஹ் நிச்சயமாக எதிரிகளால் நீங்கள் கொல்லப்பட மாட்டீர்கள் என்கிற ஒரு செய்தி என்ன செய்ய முடிந்தது இந்த வசனத்தால் நம்மால் தெரிந்து கொண்டோம். அடுத்து பாருங்களேன், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை யாரும் கொன்றுவாங்கங்கிற பயமே இல்லாம இதுக்கப்புறம் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான சில சான்றுகளை பார்க்க முடியுது. அதாவது நஜித் நாட்டினுடைய போரை முடித்துவிட்டு ஒரு மரத்தினுடைய நிழல்ல ரசூல்லா ஓய்வு எடுக்கிறாங்க. அப்படி ஓய்வு எடுக்கும் போது நீ ப- பரவாயில்ல தெரிஞ்ச ஒரு ஹதீஸ் தான், ரசூல்லாவை கொல்ல வரக்கூடிய ஒரு நபர் வாளை எடுத்துக்கொண்டு டக்குன்னு ரசூல்லா குத்திருக்கலாம்ல, ஆனா அல்லாஹ் ரசூலை வாளை ஏந்தி கொண்டு நான் கேட்கறான் பாருங்க. அதாவது ஃபஸ்ட் தைக்கல் து வஹுவ ஃபி யதிஹி சல்தன், ரசூல்லா முழிச்சு பார்க்கறாங்க, அவ- அந்த எதிரி கையில வாள் இருக்கிறது. ஃபகால மை யம்னஉக மின்னி, முஹம்மதே, என்கிட்ட இருந்து உங்களை யார் பாதுகாக்க முடியும்? ஃபகுல்து அல்லாஹ் சலாசன், மூன்று முறை அல்லாஹ் என்று பெருமானார் சொன்னார்கள். வலம் யுஆகீஹி வ ஜலச, அதாவது ரசூல்லா அவன் வாளை கீழே போட்டான், அதை ரசூல்லா எடுத்துக்கொண்டு என்ன செய்றாங்க, அவன்கிட்ட ரசூல்லா இன்னும் என்கிட்ட இருந்து உன்னை யார் பாதுகாக்க முடியும்னு கேட்குறாங்க. அப்போ அவன் வாய் மூடி நிற்கிறான். ரசூல்லா அவனை கண்டி தண்டிக்காம அப்படியே அவனை விட்டுறாங்க. இந்த ஹதீஸ் புகாரில ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது செய்தியாக பார்க்க முடிகிறது. ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மேலே சொன்ன ஹதீஸ், அதாவது ரசூல்லா பாதுகாப்பாங்க மக்கள் சொன்னோம் இல்லையா, அந்த ஹதீஸ் புகாரில் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாவது செய்தியாக நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போ சில எதிரிகள் ரசூல்லா கொல்ல வந்த அந்த நிலையில கூட அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், அந்த நிலையை ஏற்படாமல் அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான். அது மட்டுமல்ல, ஹிஜ்ரத்துக்கு ரசூல்லா போறாங்க. அந்த ஹிஜ்ரத்துக்கு போகும்போது எவ்வளவு திட்டங்கள் திட்டினாங்க. பெருமானாருடைய தலையை கொய்து வரக்கூடியவர்கள் இவ்வளவு சன்மானங்கள் வழங்கப்படும், இவ்வளவு வெகு வெகுமதிகள் கொடுக்கப்படும், இப்படியெல்லாம் சொல்லப்பட்ட நேரம் உண்டு. அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொன்றே ஆக வேண்டும் என்கிற பல திட்டங்கள் திட்டப்பட்டது. எல்லா ஊர் இளைஞர்களும் கூப்பிட்டு என்ன பண்ணுவோம், ஒரே அடியா ரசூல்லாவை கொன்றலாம், பல பேர் கொன்றாங்கன்றதுனால யாரும் சில தண்டிக்கப்பட மாட்டாங்க, இப்படியெல்லாம் திட்டங்கள் திட்டப்பட்டு அந்த மதீனாவுக்கு சென்று அடைகிறவன் நல்லா பாதுகாத்தானா இல்லையா? இதை தாண்டி என்ன நடக்குது, ஒரு யூத பெண்மணி மதீனாக்கெல்லாம் போனதுக்கு அப்புறமா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு யூத பெண்மணி விஷம் தடவிய ஒரு ஆட்டு இறைச்சியை கொடுத்தாங்க. இந்த ஹதீஸ் நம்மால தெளிவா புகாரில் பார்க்க முடியும். இப்னு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரினுடைய ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழாவது செய்தி என்ன, அன்ன யஹூதியத்தன் அதத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஷாத்தின் மஸ்மூமத்தின், விஷம் தடவப்பட்ட ஒரு ஆட்டு இறைச்சியோட ஒரு விருந்தளிக்கிறார் அந்த பெண்மணி. அந்த விருந்தளிக்க உடனே ரசூல்லா என்ன பண்றாங்க, ரசூல்லாக்கு மறைவான யானை தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணிப்பாங்க, இல்லப்பான்னு போ போகாம இருந்திருப்பாங்க. ரசூல்லாக்கு தெரியல, ஆனா அல்லாஹ் காமிச்சு கொடுத்தா தர தெரியாது இல்லையா? அப்ப என்ன பண்றாங்க, ஃபஅக்கல மின்ஹா, அதுல இருந்து சில பகுதி ரசூல்லா சாப்பிட்டுட்டாங்க. அலா நக்குத்துலஹா, ரசூல்லாக்கு தெரிஞ்சு போச்சு இது விஷம் தடவப்பட்டு இருக்கிறது. ரசூல்லா கூட இன்னொரு சஹாபி அந்த விஷத்தை தடவினா இறைச்சியை சாப்பிட்டாங்க. ஸ்பாட்லேயே அவர் மௌத்தா போயிட்டார். அப்ப சஹாபாக்கள் அந்த பெண்மணி நாங்கள் கொன்றுவான்னு கேட்கிறாங்க. கால லா ஃபமா ஸில்து ஆரிஃபுஹா ஃபில் லஹ்வாத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த பெண்மணி ஒன்றும் பண்ணாதீங்க ரசூல்லா விட்டுட்டாங்க. ஆனால் அந்த விஷம் தடவப்பட்ட இறைச்சியை சாப்பிட்டதுனால ரசூல்லாவுடைய தொண்டை சதையை, அதனுடைய ரணத்தை, அதனுடைய வேதனை ரசூல்லா உணர்ந்தாங்க. அவ்வளோ கஷ்டமான ஒரு கொடூரமான ஒரு விஷம் தடவப்பட்ட இறைச்சியை சாப்பிட்டாங்க. எந்த அளவுக்குன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கிற அந்த கடைசி நேரத்திலையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நெஞ்சிலே சாய்ந்து கொண்டு சொன்னார்கள், அந்த நாளில் ஒரு யூத பெண்மணி விஷம் தடவிய அந்த இறைச்சியை தந்தாலே அதனுடைய விஷத்தன்மையை ஆயிஷாவே இப்போது நான் உணர்கிறேன் என்று பெருமானார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆக அந்த அடிப்படைகளில் பல சந்தர்ப்பங்களில் எதிரிகளால் வெட்டுப்பட்டோ அல்லது இப்படியான பிற மக்களால் கொல்லப்படுகிற வாய்ப்புகள் நிறைய இருந்தும் கூட தனியாக ரசூல்லா போருக்கு போவாங்க, போருடைய நிலங்களை விசாரித்து வருவாங்க. இந்த அளவுக்கெல்லாம் ஏன் அல்லாஹ் சொல்லிட்டான், ம மனிதனால் நான் கொல்லப்பட மாட்டேன். எவ்வளோ பெரிய சதி திட்டங்கள். இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நபர் எவ்வளோ பெரிய காரு, எவ்வளோ பாதுகாப்பு, எவ்வளோ படைகள், எவ்வளோ ஏன் அவங்க உயிருக்கு பயந்தானே, யாரோ கொன்றுவாங்கன்னு தானே. ஆனால் அண்ட சராசர உலகத்தையே ஆண்டு கொண்டு வந்த அல்லாஹுடைய ரசூல் எவ்வளவு எதிர்ப்பு சம்பாதிச்சிருப்பாங்க, எவ்வளவு நாட்டுடைய மன்னருடைய அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இருந்திருப்பாங்க. ஆனால் எதையுமே பெருசு இந்த ஆயத்து இறங்குனதுக்கு அப்புறம் ரசூல் சொல்லிட்டாங்க, யாரும் என் கூட இருக்கக்கூடாது, எல்லாரும் அவங்க வேலையை பார்த்துட்டு போங்க, நான் என் பாட்டி என் வேலையை பார்ப்பேன், நான் வருவேன் போவேன்னு சொன்னாங்க அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையில் அல்லாஹ் சொன்னான், அது நடந்தேறியது. இறுதியில் ரசூல் எப்படி மௌத்தாங்கினாங்க? யாரால கொல்லப்பட்டு மௌத்தானாங்களா சொல்லுங்க? இல்லைல்ல, இயற்கையான ஒரு மரணம் ஏற்பட்டது. நோய்வாய்ப்பட்டாங்க, தலைவலி ஏற்பட்டது, கடுமையான உஷ்ணம். அந்த நோயால் அவர்கள் இயற்கையான முறையில் யாராலையும் கொல்லப்படாமல் மரணித்து போனார்கள். அப்போ அல்லாஹுடைய ரசூல் இயற்கையாகத்தான் மரணிப்பார்கள் என்கிற அந்த ஒரு முன்னறிவிப்பு ரசூல்லா மரணிக்கும் போது இயற்கையாக மரணித்ததை பார்க்கும்போது சரியான ஒரு விஷயத்தை நம்மளால் புரிந்து கொள்ள முடிந்தது. இது ஒரு வகையான முன்னறிவிப்பாக நம்ம இருக்குது. இது மட்டும் இல்லாம பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முதல் முன்னறிவிப்பு நம்ம இன்னும் கொஞ்சம் ஆய்வு செய்து பார்க்கும்போது நிறைய சாத்தியக்கூறுகள் இருந்தது. எதுக்கு? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளால் கொல்லப்படுவதற்கு. ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லாவற்றையும் முறியடித்து விட்டு, இது இந்த மார்க்கம் முஹம்மதுடைய மார்க்கம் அல்ல, இது இஸ்லாம், என்னால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம். கடைசியில் எதிரிகளால் கொல்லப்படவில்லை, இயற்கையாகத்தான் மரணித்தார்கள் என்பதை உறுதிப்படுத்தின ஒரு முன்னறிவிப்பு இந்த முதல் முன்னறிவிப்பு. அடுத்த இரண்டாவது முன்னறிவிப்பு என்ன செய்திகளை பார்க்கிறோம். என்னது? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் பதிமூன்று ஆண்டுகள் வாழ்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆரம்ப நாட்களில் அல்லாஹுடைய ரசூல் எவ்வளவு கஷ்டங்கள் பட்டாங்க. மக்கத்து எதிரிகள் குறைஷிகள் எவ்வளவு தொல்லைகளை கொடுத்தாங்க, எவ்வளவு கஷ்டங்களை ஏற்படுத்தினாங்க உங்களுக்கு தெரியும். சஹாபாக்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனுடைய ஒன்பதாவது அத்தியாயம் நூறாவது ஆயத்தில் அழகா சொல்லி தருவான். ஆரம்ப தோழர்கள் அன்சாரிகளிலும் முஹாஜிரின்களிலும் மார்க்கத்திற்காக, ஈமானுக்காக, ஹிதாயத்திற்காக, தௌஹீதிற்காக எவ்வளவெல்லாம் சிரமப்பட்டார்கள், எவ்வளவெல்லாம் தங்களை ஒப்படைத்தார்கள். அப்படியான அந்த நிலை அவர்களுக்கு அல்லாஹ் நிச்சயமாக அவருடைய அருளை தந்து விட்டான், சுவனத்தை வாக்களித்து விட்டான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த மக்களை குறித்து சுலாஹித்து பேசி தந்தான். அப்படியான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தி என்ன, இந்த ஊரை விட்டு விட்டு மதீனாவுக்கு போக வேண்டும். மக்கால கடுமையான தொல்லை, ஊர் தள்ளி வைக்கிறார்கள், பெரிய அளவுக்கு சிரமம். மதினால கொஞ்சம் இஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆயிருச்சு, மக்கள் எல்லாம் கொள்கை பிடிமானத்தோடு இருக்கிறாங்க, ஸோ நம்ம எல்லாரும் மதீனாவுக்கு போகலாம் அப்படின்னு இருக்கும்போது அல்லாஹ் அப்போ ஒரு வாக்குறுதியை தருகிறான், ஒரு முன்னறிவிப்பை ரசூல் மூலமாக வெளிப்படுத்துகிறான். என்ன?
எங்க யாராக இருந்தாலும் இன்றைக்கி நம்ம சென்னையில் இருக்கிறோம், இருந்தாலும் ஒரு சொந்த ஊருக்கு போகணும், கிராமமாக இருக்கும், மக்கள் நடமாட்டம் இல்லாத ஊராக இருக்கும், இருந்தாலும் ஒரு பெருநாவா ஒரு ஃபங்க்ஷன் நாளா ஊருக்கு போகலாம், மக்கள் நாலு தாய் பிள்ளைகளை பார்க்கலாம் இப்படிங்கிற ஒரு ஆசை இருக்க தானே செய்யும். சொந்த பிறந்த மண்ணை யாரும் விட்டு கொடுக்க மாட்டோம் இல்லையா? அப்போ தன்னுடைய சொந்த ஊரை விட்டு விட்டு ரசூல்லா மதினாவை நோக்கி கிளம்பும் போது அல்லாஹ் ஒரு முன்னறிவிப்பை செய்ய வைத்தான் பாருங்கள். இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தினுடைய எண்பத்தி அஞ்சாவது வசனம், இன்னல்லதி ஃபரல அலைக்கல் குர்ஆன் லராத்துக இலா மஆத். அல்லாஹு அக்பர். இந்த குர்ஆனை நாம் உமக்கு கடமையாக்கி இருக்கிறோம். அப்படியான அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகிறான், லராத்துக இலா மஆத், நிச்சயமாக இந்த மக்காவுக்கு நாம் உங்களை திருப்பி வர வைப்போம். எல்லா மக்கள் வந்து பயந்துட்டு ஓடுறாங்க உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு. அல்லாஹ் சொல்றான், கலங்காதீங்க முஹம்மதே, என் நபியை நீங்க வருத்தப்படாதீங்க, நிச்சயமாக இந்த மக்காவை உங்களுடைய கைவசத்தில் நாம் ஒப்படைப்போம். அல்லாஹ் அக்பர். இவ்வளவு பெரிய விஷயம். அந்த நேரத்தை சொல்லியிருக்க முடியுமாங்க? ஊரை விட்டு நாம திரத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம், ஓடிக்கிட்டு இருக்கோம், நிமிர்ந்து நின்று இந்த ஊருக்கு நான் திருப்பி வருவேன், இந்த ஊரை எனக்கு இல்லை இறைவன் கையில கொடுப்பான்னு சொல்ல முடியுமாங்க? ஆனால் இறைவன் சொல்ல வைத்தான், குல் குர் ரப்பி அஅலமு மன் ஜாஅ பில் ஹுதா வமன் ஹுவ ஃபீ ضலாலின் முபீன். யார் நேர்வழியை கொண்டு வருகிறார்கள், யார் வழிகேட்டில் உள்ளார் என்பதை இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான். எனவே நபி நீங்கள் கலங்காதீர்கள், நிச்சயமாக இந்த ஊரை நாம் உங்களுக்கு திருப்பி தருவோம் என்ற இறைவன் பெருமானார் மூலமாக அந்த மதீனாவுக்கு கிளம்பும் போது இந்த ஒரு வாக்குறுதியை, இந்த ஒரு முன்னறிவிப்பை அல்லாஹ் சொல்ல வைத்தான். எனவே இந்த முன்னறிவிப்பு நடந்ததா இல்லையா, மீண்டும் ரசூல்லா மக்காவைக்கு அல்லாஹ் அந்த ஊரை கொடுத்தானா இல்லையாங்கிறத இன்னைக்கு பார்க்கவே டைம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம் இந்த முன்னறிவிப்புடைய தொடர்ச்சியை. எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியை நீங்கள் பாருங்கள். உங்கள் சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம். அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த மார்க்கத்தில் இருக்கிறோம் என்பதை விட நமக்கு பெரிய சந்தோஷம் எதுவுமே இருக்க முடியாது. அப்படியான கொள்கைகளை பிடிமானத்தோடு இருந்து நம் எல்லோருடைய ஈமானையும் அல்லாஹ் பிரகாசிப்ப பிரகாசிக்க வைத்து எல்லாருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து இம்மை மறுமையினுடைய அனைத்து நன்மைகளையும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.